அடுத்ததாக ஒரு சகோதரி கேள்வி கேட்கிறாங்க. ஒரு வீட்டில் கணவனுக்கு ஹஜ் செய்வதற்குரிய வசதிகள் இருந்தும் அவரும் அந்த கடமையை செய்யாது தமது மனைவிக்கும் ஹஜ்ஜு கடமையை நிறைவேற்ற உதவாமல் இருந்தால் அந்த பாவம் மனைவியை சேருமா என்று கேட்கிறாங்க. அதாவது கணவனுக்கு ஹஜ்ஜு செய்யும் திறன் இருந்தும் அவர் அந்த ஹஜ்ஜு கடமையை நிறைவேற்றவில்லை, மனைவிக்கு ஹஜ்ஜு செய்ய உதவாமல் இருந்தார், மனைவிக்கும் ஹஜ்ஜு செய்யறதுக்கு உதவாம இருக்கிறாங்க, இந்த நிலையில் அந்த பாவம் மனைவிக்கு சேருமா? மனைவிக்கும் ஹஜ்ஜு செய்ய உதவுறார் இல்ல, கணவனும் ஹஜ்ஜு செய்கிறார் இல்ல, இந்த பாவம் இப்ப மனைவி ஹஜ்ஜு செய்யாம இருக்கிறதுனால அவங்களுக்கு வருமா என்று கேட்கிறாங்க. அதாவது இந்த பல விஷயங்களை கவனத்துல கொள்ளணும். முதல்ல இந்த ஹஜ் என்பது கணவனுக்கு கடமையாகுவதனால மனைவிக்கு கடமையாகாது. ஹஜ்ஜி கடமையாகுவது என்பது கணவனுக்கு பிரத்யேகமா கடமையாகும், மனைவிக்கும் பிரத்யேகமாகத்தான் கடமையாகும். மனைவி ஹஜ்ஜி செய்யக்கூடிய கடமையில ஹஜ்ஜி செய்ய கடமைப்பட்ட நிலைக்கு வந்துட்டாங்கன்னு வைங்க, அதனால கணவனும் ஹஜ்ஜி செய்யணும் என்றது இல்லை. கணவன் ஹஜ்ஜி செய்யற கடமையை நிறைவேற்ற அந்த தகுதியை அடைந்திருக்கிறார், எனவே மனைவியும் ஹஜ்ஜி செய்யற கடமைக்கு வந்துட்டாங்கன்னு அர்த்தம் இல்லை. அவங்க அவங்களுடைய நிலையை பொறுத்துதான் ஹஜ்ஜி கடமையாகும். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், சூரத்து ஆல இம்ரான்ல தொண்ணூத்தி ஏழாவது வசனத்துல, வலில்லாஹி அலன் நாசி ஹஜ்ஜுல் பைத்தி, அல்லாஹ்வுக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய ஆலயத்தை ஹஜ்ஜி செய்வது மனிதர்கள் மீது கடமை. யார் மீது? மனிஸ்ததா இலைஹி சபீலா, யாரு சென்று வருவதற்கு சக்தி பெறுகிறார்களோ அவர்களுக்கு தான் கடமை. வமன் கஃபர, யார் மறுக்கிறார்களோ, ஃபைன் அல்லாஹ கனியுன் அனில் ஆலமீன், அல்லாஹ் அகிலத்தாரை விட்டும் தேவையற்றவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப ஹஜ்ஜி என்பது யாருக்கு கடமை? மனிஸ்ததா இலைஹி சபீலா, யாருக்கு சென்று வர சக்தி இருக்குதோ அவங்களுக்கு தான் நல்லா கடமை என்றான். அப்ப கணவன் ஹஜ்ஜி செய்வதற்கு சென்று வர சக்தியுள்ள நிலையில் பொருளாதார வசதி, உடல் ஆரோக்கியம், தேக ஆரோக்கியம் ரெண்டு இருந்தால் கணவனுக்கு ஹஜ்ஜி கடமையாகும். அந்த நிலையிலிருந்து கணவன் ஹஜ்ஜி செய்யாமல் இருந்தால் அவர் குற்றவாளி. மனைவிக்கு பொருளாதார வசதி இருந்தா ஹஜ்ஜி செய்வதற்கு சென்று வருவதற்கு சக்தி, பொருளாதார வசதி, தேக ஆரோக்கியம், சுகாதாரம் இரண்டும் இருக்கிறதா, அப்ப மனைவிக்கு ஹஜ்ஜி செய்வதற்கு கடமையாகுகிறது. அப்ப ஹஜ்ஜி செய்யாம இருந்தா அவங்க மேல குற்றமாகும். ஒருத்தருக்கு கடமையாகி இன்னொருத்தருக்கு கடமையாகாமல் இருந்தால், ஒருத்தருக்கு கடமையானதுனால மற்றவர்களுக்கு கடமையாகும் என்ற நிபந்தனை எங்கேயும் வராது. இது தனித்தனியா ஒவ்வொருத்தருக்கும் பிரத்யேகமாக வரக்கூடிய கடமையாக இஸ்லாம் சொல்கிறது. அப்படி ஹஜ்ஜி செய்வதற்கு கடமைப்பட்ட நிலையில் ஒருத்தர் ஹஜ்ஜி செய்யாம இருக்கிறார், இது பாவமா என்று கேட்டா பாவம் தானே. ஒரு கடமையை நிறைவேற்றாம இருக்கிறது பாவம் தானே. அவர் தொழுகையை விட்டா எப்படி பாவமோ, நோன்பை விட்டா எப்படி பாவமோ, ஜக்காத் கடமையாக இருந்து ஜக்காத் கொடுக்காம இருந்தா எப்படி பாவமோ, அதே போல ஹஜ்ஜு கடமையாக இருந்து ஹஜ்ஜை செய்யாமட்டாலும் பாவமாக வரும். சில பலவீனமான அறிவிப்புகள் இருக்குது. ஹஜ்ஜு செய்யாமல் இருப்பவர் யூதனாக கிறிஸ்தவனாக மரணித்து விடுவார் என்று வருகிறது, இட்டுக்கட்டப்பட்ட செய்திகளாகவும் வருகிறது. ஆனா அப்படி இஸ்லாத்தொட்டு வெளியேற அளவுக்கு இல்லாவிட்டாலும் கடும் பாவமாக என்ற ஒரு கடமை சக்தி இருந்து செய்யாம விடுறாங்க என்று அல்லாஹ் சொல்கிறான். வமன் கஃபர, யார் இதை மறுக்கிறார்களோ, ஃபஇன்னல்லாஹ் கனியுன் அனில் ஆலமீன், அல்லாஹ் அகிலத்தாரை விட்டும் தேவையற்றவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்க்கு கோபம் வருது, இதை விட்டுட்டீங்கன்னா என்னடா எனக்கு தேவை இருக்குது உங்ககிட்ட, நீங்க செய்யுங்க, உங்களுக்காக செய்யுங்க என்று அல்லாஹ் தஆலா கடுமையான வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்துவதை பார்க்கிறோம். அப்ப இது பாவமான ஒரு காரியம். எந்த அளவுக்குண்டா அல்லாஹ்க்கு நாங்கள் கடன் படக்கூடிய நிலையில இருக்கும். அதா ரஜுலுன் அந்நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் வந்து ஃபகால லஹு, அவர் சொன்னார், இன்ன உஹ்தி கது நதரத் அன் யஹுஜ்ஜ, என் சகோதரி ஹஜ் செய்ய வேண்டும் என்று நியத்து செய்தார், நேர்ச்சை செய்தார். ஃபைன்னஹா மாத்தத், ஆனால் அவர் மரணித்து விட்டார். ஃபகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லவ் கான அலைஹா தைனுன், அவளுக்கு கடன் ஏதாவது இருந்தால் அகுந்த காலியா, அதை நீங்கள் நிறைவேற்றுவீர்களா இல்லையா என்று கேட்கிறாங்க. அப்போ அவர் சொல்றார், கால நஅம், ஆம் நிறைவேற்றுவேன். கால ஃபக்லில்லாஹ ஃபஹுவ அஹக்கு பில் கவாஹி, அப்படி என்றால் அல்லாஹ்வுடைய கடனை நிறைவேற்றுங்கள், அதுதான் நிறைவேற்றப்படுவதற்கு மிகவும் தகுதியானது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி சஹீஹுல் புகாரியில ஆறாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது செய்தியா பதிவு செய்யப்படுகிறது. அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அப்ப இதுல இருந்து என்ன விளங்குது? ஹஜ்ஜி கடமையாக இருந்து அதை நிறைவேற்றாமல் இருந்தால் அல்லாஹ்வுக்கு கடன்பட்ட நிலையில் அவர் மரணித்து விடுகிறார் என்று அர்த்தம். அல்லாஹ்வுக்கு கடன்பட்ட நிலையில் மரணிப்பது என்பது அந்த கடன் அல்லாஹ் தஆலா மறுமையில பைசல் செய்வான். அப்ப அல்லாஹ்க்கு ஜவாப் சொல்ல வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவோம். என்ன தண்டனை என்று வரல, ஆனா கண்டிப்பா இந்த கடனுக்கு அல்லாஹ்க்கு மறுமையில பதில் சொல்ல வேண்டி வரும். எனவே ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றாமல் இருக்கும் கணவருக்கு தான் அந்த பாவம் வரும், மனைவிக்கு அதனால் பாவம் வராது. ஏன்? அவங்களுக்கு தான் கடமையே ஆகலையே. கடமையாகாதவங்க எதுக்கு நிறைவேற்றாத குற்றத்துக்கு பாவமாக பாவம் வரும், தண்டனை வரும் என்று எதற்கு அஞ்ச வேண்டும்? கணவன் நிறைவேற்றாமல் இருந்த பாவம் மனைவிக்கு வருமான்னு கேட்டா அதுவும் வராது. காரணம், வலா தஸிரு வாசிரத்துன் விஸ்ர உஹ்ரா, ஒருவர் சுமையை இன்னொருவர் சுமக்க மாட்டார் என்று இஸ்லாம் தெளிவாக சொல்லிவிட்டது. அப்ப கணவன் செய்யாத பாவம் கணவன் தான் சுமப்பார், மனைவி சுமக்க மாட்டார். மனைவிக்கு கடமையாக இருந்து மனைவி நிறைவேற்றாமல் இருந்தார், மனைவியின் பாவத்தை மனைவி தான் சுமக்கணும், கணவன் சுமக்க வேண்டிய அவசியம் வராது என்பதை நாங்கள் இது இவைகளிலிருந்து புரிந்து கொள்கிறோம். அப்ப இதிலிருந்து கணவன் ஹஜ்ஜு கடமையான அதை நிறைவேற்றாவிட்டால் கணவன் தான் பாவத்தை சுமக்க வேண்டுமே தவிர மனைவிக்கு அதுல எந்த ஒரு பங்கும் இல்லை என்பதுதான் அந்த கேள்வி கேட்ட சகோதரிக்கு நாங்கள் பதிலாக பதிவு செய்து கொள்கிறோம்.
அன்பிற்குரிய சகோதரர்களே, இது போன்ற உங்களுடைய மார்க்கம் சார்ந்த கேள்விகளை திரையில் தென்படக்கூடிய வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு நீங்கள் அனுப்பி வையுங்கள். கேள்விகளை அனுப்பும் போது தயவு செய்து பல மணித்தியால கணக்குல ஆடியோவாக பேசாமல் உங்களுடைய கேள்வியை சுருக்கமாக டைப் செஞ்சு அனுப்புங்க. அப்படி டைப் செய்து அனுப்பினால், எழுத்து வடிவத்தில் அனுப்பினால் கேள்விகளுக்கு பதில் அளிப்பதற்கு தயாராகுவதற்கு லேசாக இருக்கிறது. அதே நேரத்தில் உங்களோட பெயர்களையும் ஊரையும் பதிவு செய்து அனுப்புங்கள். அப்பதான் நீங்க யாரு எந்த இடத்துல இருந்து கேட்கறீங்கன்றதை கூட எங்களுக்கு தகவலாக திரட்டி கொள்ளலாம் என்பதையும் கூறிக்கொள்கிறோம். ஆனால் நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் அதற்கான பதில்களை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் குர்ஆன் சுன்னா ஒளியிலிருந்து வழங்குவோம். அதே நேரத்துல ஏற்கனவே கேட்கப்பட்ட கேள்வியை நீங்க கேட்டீங்கன்னா ஏற்கனவே சொன்ன பதிலை நாங்க வீடியோவாக இருக்கிற அந்த பதிவை நாங்க உங்களோட வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு அனுப்பி வைப்போம். திரும்பி திரும்பி அந்த கேள்வி ரிப்பீட் ஆக கூடாது என்பதற்காக அதை நாங்கள் செய்வோம் என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். எனவே உங்களுடைய கேள்விகளை திரையில் தென்படக்கூடிய இலக்கத்திற்கு அனுப்புமாறு கேட்டுக்கொண்டு இந்த வாரத்திற்கான சிடிஜேயின் உங்கள் கேள்வி நேர நிகழ்ச்சியை இத்துடன் நாங்கள் நிறைவு செய்து கொள்கிறோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.